Sindhu Bhairavi சீரியல்ல பொங்கலுக்கு நடந்த விளையாட்டு போட்டிகள்ல பெரும்பாலான போட்டியில ஆறுமுகம், பைரவி, சிந்து, சிவா இவங்க ஜோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வின் பண்ணியிருக்கிறாங்க. சினேகா கூட ரெண்டு இதில் வின் பண்ணாங்க. ஆனால் ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் ஜெயிச்சா அப்படிங்கிறதுனால அந்த வெற்றி செல்லாது அப்படின்னு சொல்லி விழா கமிட்டி அறிவிச்சிட்டாங்க. இப்போ எல்லா ப்ரைஸையும் நம்ம சிந்துவும் பைரவியும் வாங்கிக்கிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் சினேகா தோத்து போன கடுப்பில் அப்படியே ஒரு ஓரமாக நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நேராக போய் சிந்து வந்து பார்த்தீங்கன்னா சினேகா கிட்ட பேசாமல் அப்படியே போயிருக்கலாம். நீ இப்படி குறுக்கு புத்தியில போய் வின் பண்ணணும்னு நினைச்ச இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே, நானாச்சும் இந்த விளையாட்டு போட்டியில தான் ஃப்ராடுத்தனம் பண்ணினேன், ஆனால் நீ சிவாவை கல்யாணம் பண்ணியிருக்கியே, அதுவே ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணி தானே பண்ண, நீ வேணும்னா போய் உங்கள் அத்தை இப்போ அன்னபூர்ணி கிட்ட நான் இப்படி தான் கல்யாணம் பண்ணினேன் சிவாவை அப்படின்னு சொல்லி பாரு அப்படின்னு மூஞ்சில் அடிச்சாப்புல சொல்லிட்டு போயிடுச்சு. சிந்துவால் எதுவுமே பேச முடியல. ஏன்னா அவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனம் சிந்து பண்ணிக்கிட்டு போய் ஸ்னேகா கிட்ட பஞ்சு டைலாக் பேசிக்கிட்டு இருக்கு இந்த சிந்து. ஸோ இதுக்கப்புறம் வந்து வீட்டை தான் காமிக்கிறாங்க. நம்ம சிவாவை அவங்க பெரியம்மா கூப்பிட்டு, இதுக்கப்புறம்லாம் அந்த ஸ்னேகாவோட ஆஸ்பத்திரியில் போயிட்டு நீ வேலை பார்க்க வேணாம், இன்றைக்கே போய் ரிசைன் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பக்கம் இசைக்கு என்ன பண்ணுறாப்புல அப்படின்னா, காயத்ரி பேரில் ஒரு தரிசு நிலம் நூறு ஏக்கர் இருக்காட்டுக்கு, அதை எப்படியாச்சும் விற்றா நமக்கு கமிஷன் கிடைக்கும் அப்படின்னு அதை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. நேராக போய் அன்னபூர்ணிக்கிட்டேயே மகாவை பேச சொல்கிறாப்புல. இந்த மாதிரி அன்னபூர்ணியும் அதை பேசி ஃபஸ்ட்டு சரி அப்படின்றாங்க. ஆனால் பைரவி இருந்துக்கிட்டு இல்லை இல்லை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு அக்ரிகல்ச்சர்லேருந்து வர வச்சு அந்த மண்ணை டெஸ்ட் பண்ணுவோம், கண்டிப்பாக எல்லா மண்ணுலேயும் ஏதாச்சும் ஒன்று விளையும், ஸோ அதை வச்சு நம்ம அதை தரிசு நிலத்தை காடாக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்கறதுனால இந்த பிளானும் சொதப்பிடுது. ஸோ இந்த பக்கம் சிவா நேராக ஸ்னேகாவோட ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவங்க அப்பா கிட்ட இதுக்கப்புறம் இந்த ஆஸ்பத்திரியில் நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு ரெசிக்னேஷன் லெட்டரை கொடுத்துட்டு போயிடுறாப்புல. இப்போ நம்ம சிவா வந்து பார்த்திங்கன்னா அவங்க பெரியம்மா கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு டாக்டர் பத்து ரூபா டாக்டர்னு ஒருத்தர் ஃபேமஸாக இருக்கிறாராட்டுக்கு, ரொம்ப நல்ல ஒரு ஆட்டுக்கு. ஸோ அவருக்கு வயசானதுனால அந்த ஆஸ்பத்திரியை என்னையை எடுத்து நடத்த சொல்கிறாரு, நீங்கள் என்ன பெரியம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே பெரியம்மா ஓகே சொல்லிடுறாங்க. அப்கமிங்கில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.